Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டைல் வந்து ரொம்பவே சூப்பரான மெத்தடில் வந்து செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஒரு நாள் ஃபுல்லாகவும் வச்சுருந்து சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வில்லேஜ் முறையில் வந்து அதே டேஸ்ட்டில் எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அது எப்படி சேர்த்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே நாம் போகலாம். இப்போ வந்து நான் கடலை பருப்பு வந்து நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதான ஒரு மெஷர்மெண்ட் கப்பால் அளந்து எடுத்துக்குங்க. எந்த கப்பால் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா மெஷர்மெண்ட் இதும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். பாருங்க, இந்த கப்பால் வந்து நான் அரை கப் அளவுக்கு நான் வந்து கடலை பருப்பு எடுத்து ஒன் ஹவருக்கு நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் வந்து மாற்றிக்கிட்டு அதை வந்து ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மணி நேரமாக நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறதுனால டக்குன்னு வெந்து வந்துடும். எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, உங்களுக்கு அளவு வந்து எப்படி தெரிஞ்சுக்குதுன்ட்டு நான் சொல்றேன். நான் இப்போ இந்த கடலை பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டாவே சரியா போகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பாலே அளந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரை கப் அளவுக்கு வந்து கடலை பருப்பு எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது மூடி போட்டு நம்ம ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டோம். இது வேக வைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்க, நம்ம மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிட்டோம். நல்லா வந்து சாஃப்டா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா பாருங்க, இது போல வந்து வெந்து வந்திருக்கணும். இப்போ எக்ஸஸா இருக்கிற நம்ம தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். பாருங்க, நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு அகலமான பிளேட்ல வந்து நம்ம இது போல ஆற விட்டுக்கலாம். அப்பதான் சீக்கிரமா ஆறி வரும். நம்ம பாகு பாதம் கூட காய்ச்ச போகிறது இல்லைங்க. அப்படியே டைரெக்டாக எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். அது போல தான் வில்லேஜ் இடத்துலலாம் வந்து செய்வாங்க. ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. இது நல்லா வந்து ஆறி வரட்டும், வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளார நம்ம மேல் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். நம்ம அரை கப்பால நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம் கடலை பருப்பு. இப்போ கால் கப்பா அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம்.
இப்போ மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்க்கும் போது தான் நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம விக்ஸ் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கட்டிகள் இல்லாம இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்பவே வந்து நீங்க தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மேல் மாவு வந்து அந்த பருப்போட ஒட்டி வராது. அதனால இந்த அளவுக்கு வந்து நீங்க கரைச்சி எடுத்துக்கினா இது கரெக்டா இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்குள்ள வந்து நம்ம அந்த பருப்பு ஆறி வந்திருக்கான்னு பார்த்துட்டு அது எப்படி அரைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, பருப்பு நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். கொஞ்சம் அங்கங்க வந்து பருப்பு இருந்தாதான் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது போல அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம எல்லா பருப்புகளையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அது எந்த அளவுக்கு சேர்த்துக்குதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம அரை கப் அளவுக்கு நம்ம பருப்பு எடுத்துக்கிட்டோம். கால் கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க செய்தீங்களன்னா ஈஸியான மெத்தட்லயே நம்ம செய்து முடிச்சிடலாங்க. உங்களுக்கு எக்ஸஸா வந்து வேலைகள் வந்து தேவைப்படாது. நீங்க நல்லாவே தித்திப்பு சாப்பிட்றதா இருந்தா இன்னும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து நீங்க வெல்லம் சேர்த்துக்குங்க. நம்ம அரை கப் அளவுக்கு நம்ம கடலை பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா கால் கப்பை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு, சோம்பு, ஏலக்காய் சேர்த்துன மாதிரி ஒரு பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. இது சேர்க்கும் போது ரொம்ப வாசமா இருக்கும். நீங்க இது கூடவே வந்து தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது கொஞ்சம் நம்ம எக்ஸஸா வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். தேங்காய் துருவல் வந்து சேர்க்கும் போது சீக்கிரமாவே கெட்டு போயிடுங்க. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி நம்ம செய்யறோம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
இப்போ நம்ம சுழியம் வந்து போட்டு எடுக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம பருப்பு இது வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம செய்து வச்சுக்கிட்டோங்க. இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவுல வந்து இந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இந்த கார்னர்ல இந்த மாதிரி போட்டுட்டு ஒவ்வொரு பீஸுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி விட்டுக்கலாம். போட்டாச்சுங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம குழிப்பினாரை வந்து திருப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கம்பியால இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எல்லா சைடும் வந்து திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா வந்து நல்லா வெந்து வரும். அதிக நேரம் வந்து இது குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம மேல் மாவு வந்து லேசான லேயர்ல நம்ம போட்டு விட்டு இருக்கிறதுனால டக்குன்னே வந்து அந்த மேல் மாவு வெந்து வந்துடும். ஆல்ரெடி நம்ம உள்ள இருக்கிற பருப்பெல்லாம் வெந்து வந்திருக்கிறதுனால ஒரு டூ மினிட்ஸ் இது வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாவே கரெக்டா இருக்குங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இதே போல நம்ம எல்லா சுழியும் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான இந்த பருப்பு சுழியம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.